கடுமையான வெயிலில் நான் மோட்டார் சைக்கிளில் ட்ராவல் பண்ணதுனால எனக்கு உண்மையிலே கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் ஒரு மூணு நாள் வந்து அந்த கார்மன்கிற சிட்டியில் ஸ்டே பண்ணியிருந்தேன். It's a very beautiful beach city. அங்கேருந்து என்னுடைய அடுத்த நாட்டினுடைய எல்லை பகுதி, அடுத்த நாடு வந்து Belize, அந்த எல்லை பகுதிக்கு நான் போகணும். அதுக்கு உள்ள அந்த பார்டர் கிராசிங் வந்து மெக்சிகோவுடைய சிட்டி, அது பேர் வந்து Chetumal. இன்ஃபேக்ட் Mexico வில் வந்து அதுதான் ஸ்டார்டிங் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து இந்த மேப்பில் தெரிகிற மாதிரி அக்ராஸாக நான் ட்ராவல் பண்ணணும். அது கொஞ்சம் நல்லா நிறைய டிஸ்டன்ஸ் தான் அது. நான் இடையில ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி தான் போகணும். அதனால் பாதி தூரம் நான் அப்படியே ரைட் பண்ணி வரும்போது ஒரு சின்ன ஊர் மாதிரி தெரிஞ்சது. அந்த ஊருடைய அவுட்ரு அது வந்து கலாக்மால் அப்படிங்கிற ஊர் மாதிரி இருந்தது. அந்த ஊர் வந்து இன்னமும் ஒரு ஃபியூ மைல்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருந்தது ஹைவே ஒட்டி. அன்றைக்கி வந்து இங்கேயே கேம்ப் போட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கேஸ் ஸ்டேஷன் இந்த மேனேஜர்கிட்ட கேட்டேன், நீ கேம்ப் பண்ணிக்க அப்படின்னாங்க. ஆனால் இந்த கேஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கேம்ப் போடுறதுக்குள்ளே இடம் ஒன்றும் ரொம்ப இதாக இல்லை. எல்லாமே வந்து ட்ரக்ஸ் வந்துக்கிட்டு ட்ரக் ஸ்டாப்பு அப்படி தான் இருந்தது. ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் இருந்தது. அது பக்கத்தில் இந்த செடிகளுக்கு பின்னாடி கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சு. இந்த இந்த இடத்துல தான் கொஞ்சம் நான் அந்த சிமெண்ட்டில் கேம்ப் பண்ணுறதா இல்லை அந்த அங்கிட்டு இருக்கிற அந்த கிரவுண்டில் பண்ணுறதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த சிமெண்ட்டில் பண்ணால் அங்கே நிறையா lights, traffic lights plus trucks எல்லாம் நைட் பூரா அந்த பக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. சரின்ட்டு பைக்கில் இருந்து எனக்கு டென்ட்டுக்குள்ளே இதை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச திங்ஸ்லாம் எடுக்காமல் பைக்கை அந்த ஓரத்தில் நிறுத்திட்டு பைக்கை கவர் பண்ணிவிட்டு அந்த பின்னாடி இருந்த புஷ்ஷஸில் கொஞ்சம் தூரம் அங்கே கேம்ப் போட்டு அங்கே டென்ட்டை செட் பண்ணி அங்கே படுத்துட்டேன். பட் நைட் ஃபுல்லாக ஒரே சத்தம், லைட்டு. பட் எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நான் ஓரளவுக்கு தூங்கிட்டேன் இந்த இடத்துக்குள்ளே. காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். பட் ஓரளவுக்கு ஒரு திருப்தியான ஸ்லீப் இருந்து ஸ்லீப் இருந்தது. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் கேஸ் ஸ்டேஷன், அந்த கேஸ் ஸ்டேஷனில் ஒரு டாய்லெட் இருந்துச்சு. அது கொஞ்சம் நம்ம பே பண்ணணும் அந்த டாய்லெட்டுக்கு. அதை போய் டாய்லெட்டு பாத்ரூமை யூஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரிப்புக்கு முன்னாடி நான் வந்து கிளியராக என்னுடைய பிளான் வச்சுருந்தேன். என்னுடைய ஃபோக்கஸ் வந்து டூரிஸ்ட் பிளேசஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் நான் நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி தான். அது போக எனக்கு வந்து ஐம்பத்தி ஏழு வயசு. இந்த வயசில் வந்து நான் யாருக்கும் எதுவும் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு வந்து மோட்டார் சைக்கிள் வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக ஒரு ப்ரூவ் பண்ணணும், என்னால் முடி சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற இதுவும் இல்லை. நான் வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ரைடு வந்து எனக்கு ஒரு தெரப்பி மாதிரி தான். அதாவது என்னுடைய என்னுடைய மோட்டோவே வந்து it is a inner journey through outer journey. அதாவது ஒரு ஆழ்மான பயணம், மோட்டார் சைக்கிள் மூலமாக ஒரு ஆழ்மான பயணம். அதுதான் இந்த லைஃப்பில் வந்து நமக்கு பசியாக இருக்கும்போது எல்லா சாப்பாடுமே ருசியாக இருக்கும். அது மாதிரி ரொம்ப டயர்டாக இருந்தால் எல்லாமே லக்ஸுரியாக தான் இருக்கும். நான் நினச்சி பார்க்குறேன், வாழ்க்கையில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கார்ப்பரேட் வேர்ல்டில் ஓடிக்கிட்டே இருந்தேன், பெரிய பெரிய இதுன்ட்டு. நேற்று நைட்டு நான் வந்து சும்மா ஒரு நாலுக்கு ஆறு ஒரு சின்ன ஒரு புஷ்ஷஸ் ட்ராஷ் பக்கத்தில் சும்மா அப்படியே படுத்து நான் பாட்டுக்கு தூங்கிட்டேன். வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எவ்வளோ சிம்பிளாக இருக்க முடியும், எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுங்கிறத நம்ம உணர போகிறதில்ல. இதுதான் என்ன நான் தங்கியிருந்த five star hotel last night. அந்த இடம்தான். ஒரு ரெண்டு மூணு புஷ்ஷஸ்க்கு பின்னாடி ஒரு சின்ன நாலுக்கு ஆறு இடத்துல என்னுடைய டென்ட் அடித்து நான் பாட்டுக்கு அங்கே தூங்கிட்டேன். என்னுடைய ஒரு நாள் this is my இதுதான் என்னுடைய five star hotel last night. ஆனால் வாழ்க்கையில் நம்ம எதையோ நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த ட்ராவல் வந்து இதோட எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் ஆயிடுச்சு நான் ட்ராவல் ஆரம்பித்து. எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த இது வந்து வாழ்க்கையினுடைய நம்ம பார்க்குற விதத்தையே மாற்றிரும், பர்ஸ்பெக்டிவே மாற்றிரும். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கோ த்ரூ பண்ணும்போது வாழ்க்கையில் நம்ம எப்படி காம்ப்ளிகேட்டட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் வர ஆரம்பிக்குது. என்னடா அவன் ஏதோ ஃபிலாசபி பேசுகிறோம்னு நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து இந்த ட்ராவல் வந்து எனக்குள்ளே ஒரு பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து இந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அதிலே வந்து இன்கா, மாயா, ஆஸ்டெக் இவங்க இந்த ட்ரைபோடைய லைஃப் இது வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு ஆர்வம் அதிகம். அவங்களுடைய இயற்கை வழிபாடு, அந்த அறம் சார்ந்த வாழ்க்கை, இதிலெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அன்றைக்கி காலையில் அங்கே தான் தெரிஞ்சது, நான் தங்கியிருந்த கேஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை மைல் தூரம் நடந்து போனேன். அங்கே வந்து அந்த பழைய மாயன்ஸ் உடைய வாழ்ந்த அந்த ஒரு எக்ஸ்கவேஷன் சைட், ஆர்கியாலஜிக்கல் சைட் இருக்குன்னு பார்த்தேன். மாயன் வாழ்ந்த அவங்களுடைய பிரமிடு, அவங்களுடைய செட்டில்மெண்ட்டு, அது வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி எக்ஸைட் ஆயிடுச்சு. பைக்கை அங்கேயே அந்த கேஸ் ஸ்டேஷன்லேயே நிறுத்திட்டு நான் அப்படியே மெதுவாக நடந்து அங்கே போய் அந்த என்ட்ரன்ஸில் ஒரு அது கொஞ்சம் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துக்கிட்டு அந்த மாயனுடைய ரூயின்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்கியாலஜிக்கலி ரொம்ப ஃபேமஸானது. Mexico வில் வந்து நிறைய அந்த மாதிரி மாயனுடைய பிரமிடு, அந்த அவங்களோட ரூயின்ஸ் எல்லாம் இருக்குது. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சிவிலைசேஷன், அவங்க அந்த கம்யூனிட்டி, அந்த செட்டில்மெண்ட்டு. அதே மாதிரி குவாட்டமலாவிலையும் நிறையா இருக்குது. எனக்கு வந்து இந்த இந்த ஏரியா வந்து இது எல்லாமே வந்து மாயன்ஸ் இருந்த ஏரியா. இதெல்லாம் பயங்கர காடுகளாகவும் ஜாகுவார் போன்ற பெரிய விலங்குகள் வாழ்ந்த ஏரியா. இப்போ வந்து எல்லாம் மாடர்ன் ஆயிடுச்சு. வர்ற வழியிலெல்லாம் நான் ஒரு ஒரு விஷயம் Mexico வில் நோட் பண்ணது என்னென்னா, நிறையா மைனிங், காடுகளை அழித்து மைன்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இந்த டெவலப்பிங் கண்ட்ரிகளுக்கே உள்ள ஒரு சாபக்கேடு. எங்கே பேலன்ஸுன்னு தெரியாமல் ஓவர் ஹார்வெஸ்டிங்கிற மாதிரி தான் அது.
நான் வந்து அந்த அந்த ரூயின்ஸ் அங்கே அந்த டிக்கெட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஒரு அரை மைலுக்கு மேலே நடக்கணும், ஒரு மைல் தூரம் நடக்கணும். யாருமே இல்லை அன்றைக்கி நான் போகும்போது. இது காலையில் நான் மட்டும்தான் போனேன். அது ஒரு காலத்தில் பெரிய ஃபாரஸ்ட்டாக இருந்தது. பட் இப்போ வந்து ஓரளவுக்கு பாதையெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே போய் அந்த மாயன் ரூயின்ஸ் அது வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ எப்பப்போ அது இதில் எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராஜாக்கள், அந்த ஹைரார்கி, அந்த லீடர்ஷிப் ஹைரார்கி எப்போ இருந்தது அந்த இதெல்லாம் இருக்கும் அங்கே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் இயேசு பிறப்பதற்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் இயர்ஸ் அகோ அவங்க வாழ்ந்த செட்டில்மெண்ட் தான் இந்த இடம். அதை போய் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம ஊரில் நம்ம கோவிலுக்கு போய் கோவிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு வரும்போது மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இல்லாட்டி சிலருக்கு வந்து சில கோவில்களில் போகும்போது ஒரு ஒரு மன அமைதி கிடைக்கிற மாதிரி எனக்கு இந்த மாதிரி அந்த பழைய இது வந்து ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் வந்து அந்த ஒரு மாயன் செட்டில்மெண்ட் இருந்த இடம், அவங்களோட கோவில், அரசருடைய பேலஸு, அந்த ஒவ்வொன்றும் இப்போ வந்து எல்லாமே ரூயின்ஸ் ஆகிருக்கு, அப்படியே பாலடைஞ்சு இடிஞ்சு கிடக்கு. இருந்தாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ஹோலி பிளேஸுக்கு நம்ம விசிட் பண்ணும்போது எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த வைப்பை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். பட் அஃப்கோர்ஸ் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இந்த மாயன் கல்ச்சர், இன்கா, ஆஸ்டெக்கு, அந்த நேட்டிவ் அமெரிக்கன் அவங்களுடைய இதை வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால் நாங்கள் வந்து ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணேன். நான் மட்டும்தான் இருந்தேன். ஒவ்வொரு டெம்பிள், ஒவ்வொரு ஸ்ட்ரக்சராக ஏறி இறங்கி அங்கே கொஞ்சம் நிறைய மெடிடேஷன் பண்ணுறதுக்குள்ளே இதெல்லாம் இருந்தது. ஒரு மாதிரி நல்ல வித்தியாசமாக தான் இருந்தது. அப்புறம் இங்கே உள்ள விசிட்டை முடிச்சுட்டு நான் வந்து மறுபடிக்கும் பைக் எடுத்துகிட்டு அங்கே இருந்து கடற்கரை வழியாக ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லான ரைடு தான். பட் அஸ் யூஷுவல் பயங்கர ஹாட்டு. அந்த Chetumal அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டேன். அது கொஞ்சம் பெரிய ஊர். அதுதான் வந்து Belizeங்கிற நாட்டுக்கும் Mexicoவுக்கும் ஒரு பார்டர் சிட்டி மாதிரி. நான் அங்கே ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தேன். அந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐ மெட் அனதர் பைக்கர். இன்னொரு பைக்கர் வந்து அவர் வந்து எல் சால்வடர்லேருந்து வந்தாப்புல. அவர் பேர் வந்து மைக்கேல், மைக்கேல் ஆஞ்சலோ. ஆளை பார்த்தா தாடி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரக்கட் பைக்கர் மாதிரி, டிப்பிக்கல் பைக்கர் மாதிரி இருப்பாப்புல. நான் பைக்கை பார்க் பண்ண அந்த ஹோட்டலில் அவரும் வந்து அங்கே பார்க் பண்ணாப்புல. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசினாப்புல, ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசினாப்புல.
He also ஒரு B M W bike வச்சுருந்ததுனால ரெண்டு பேரும் உடனே கனெக்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் ஆளுடைய தோற்றத்துக்கும் அவருடைய குணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவ்வளோ கைண்டான, ரொம்ப சாஃப்டான வெரி குட் பர்சன். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் we went ஒரு ஹோட்டலில் போய் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த சிட்டியை ரெண்டு பேருமே சுற்றி பார்த்தோம். அவர் ரொம்ப நாளாக பைக் ஓட்டுறாரு. அவருக்கு வந்து இந்த சென்ட்ரல் அமெரிக்காவில் உள்ள எல்லா நாடுகளும் எல்லா இடமும் ரொம்ப நல்லா தெரியும். எனக்கு வந்து I was really felt like I was blessed. ஏன்னா ஒவ்வொரு நாடு இதுதான் வந்து Mexico தான் என்னோடய முதல் நாடு. இனிமேல் அடுத்து ஒவ்வொரு நாடுகளும் போகிறதுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் எனக்கு கொடுத்தாரு. அவருடைய நம்பரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அவர் வந்து என்னுடைய உடன்பிறவா சகோதரர் மாதிரி ஆயிட்டார். அவருடைய வீட்டுக்கெல்லாம் போய் நான் வந்து ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணியிருந்தேன். Now we like I have a family in El Salvador, அந்தளவுக்கு வந்துருச்சு. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ட்ராவலில் வந்து நம்மளுடைய நிறைய மக்களை மீட் பண்ணுவோம். சில பேருடைய உறவுகள் வந்து ரொம்ப தொடரும். சில பேர் நம்மளை மனசை தொற்றுவாங்க. சில பேரோட நம்ம அனுபவங்கள் மறக்க முடியாத இருக்கும். சில பேரோட இருந்த அனுபவங்களை நம்ம உடனே மறக்கணும் போல தோணும். இது எல்லாமே வந்து பார்ட் ஆஃப் the travel. சரி, நான் உங்களை போர் அடிக்க விரும்பலை. நான் இதுக்கப்புறம் மியூசிக் இது பண்ணிட்டேன். இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து அந்த Chetumalல போய் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் அங்கேருந்து நான் வந்து Belize போய் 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 சேர்ந்துட்டேன்.
Are you ready for this? You ready for this? You ready for this? Are you ready for this? You ready for this? You ready for this?
இந்த மக்கள் தான் கேஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க. அவங்க தான் என்னை வந்து கேஸ் ஸ்டேஷனில் ஸ்டே பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. மறுநாள் காலையில் இப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு, ஏன்னா என் பைக்கையும் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி போகும்போது ஒரு இடத்துல ரொம்ப ஹாட்டாக இருந்தது. ஒரு பஸ் ஸ்டாப் இருந்துச்சு. ஒரு சின்ன கிராமத்து வழியாக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தது. அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு மூணு குழந்தைங்க எல்லாம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியல, எனக்கு ஸ்பானிஷ் தெரியாது. பட் இருந்தாலும் அப்படியே என் பைக்கை பார்த்து கொஞ்சம் நேரம் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு அவங்களோட அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய சிட்டிக்கு போகிறாங்க. இவர் தான் வந்து மைக், நான் சொன்ன அந்த எல்சாவடருடைய பைக்கர். அன்னைக்கு இவரை அங்கே ஹோட்டலில் மீட் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் அந்த சித்து மாலை வந்து நாங்கள் ரெண்டு பேருமா தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்.